வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். துலாம் ராசி நேயர்களே, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த துலாம் ராசி நேயர்களே, ஜூன் மாதம் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ராகு பகவான் அஞ்சில் சர்ப்ப கிரகமாய் இருக்கிறார். முன்னோர்கள் குலதெய்வம் ஆசீர்வாதம் குறைவாக இருக்கும். ஆறில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எந்த இடையூறும் இல்லாமல் நீங்கள் முன்னேறி செல்வீர்கள். சுக்கிர பகவான் களத்திர ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை கவனமாக இருக்க சொல்லுங்கள். பிள்ளைகளுக்கு கெடுதல் நேரம், பெரியவர்களுக்கு ராஜயோக நேரம். கவனமாக இந்த மாதத்தை கடந்து செல்லுங்கள். சூரிய பகவான் புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதன் பலன் குல தெய்வம் மூலமாக ராஜயோகம் நடக்கும். உங்களுக்கு ராகு பகவானால் குலதெய்வ வழிபாடுகள் குறைவாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு சூரிய பகவான் புதன் பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை குலதெய்வம் மூலமாக தருகிறார்கள். உங்களுடைய நீண்ட நாள் கனவு பிள்ளைகளுடைய திருமணம், அது இந்த மாதத்தில் கைகூடும். தொழில் ஸ்தானம் வலுப்பெறும். வேலைவாய்ப்பு உடனடியாக கிடைக்கும். பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். வீடு விற்பனை, வீடு வாங்குதல், நகை வாங்குதல், கடனை திருப்பி செலுத்துதல் நடக்கப் போகிறது. தயாராக இருங்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியம் கூடும். லாபஸ்தானத்தில் செவ்வாயும் கேதும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு ராஜயோகம்தான். பரிகாரம் தேவையில்லை. நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நன்றி.